வணக்கம். மின்னல் வேகத்தில் வந்து நின்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது கார், பின்னர் நடந்த நெகிழ்ச்சிகரமான நிகழ்வு, இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். நேற்றைய தினம் திடீரென சென்னை அண்ணா அறிவாலயத்திற்கு வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்த செயல் ஒன்று அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
அதாவது
அதாவது தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக udhayanidhi அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து சற்றும் ஓய்வில்லாமல் சுற்றிச்சுழன்று பணியாற்றி வருகிறார்.
குறிப்பாக
குறிப்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இடத்திலிருந்து அவரது பெரும்பாலான பணிகளையும் தற்போது udhayanidhi அவர்கள் தான் கவனித்துக் கொள்கிறார்.
அதன்படி
அதன்படி அடிக்கடி வெளிமாவட்ட சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வெளிமாவட்ட மக்களையும் சந்தித்து அவர்களது கோரிக்கை மற்றும் குறைகளையும் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் நிறைவேற்றி வருகிறார்.
அதேபோல்
அதேபோல் அரசு நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி பெரும்பாலான கட்சி நிகழ்ச்சிகளிலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களிடத்திலிருந்து துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் தான் கலந்து கொண்டு வருகிறார். அந்த வகையில் வெளிமாவட்ட கட்சியினரின் திருமண நிகழ்ச்சிகளில் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் தான் கலந்து கொண்டு வருகிறார்.
அந்த வகையில்
அதே சமயம் சென்னையில் நடைபெறும் சில திருமண நிகழ்ச்சிகளில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பங்கு பெறுகிறார்.
அதே சமயம் இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடந்த ஒரு திருமண நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்களும் இருவரும் கலந்து கொண்டனர்.
அதாவது
அதாவது திருப்பூர் தெற்கு மாவட்ட அவைத்தலைவர் ஜெயராமகிருஷ்ணன் அவர்களது மகள் மருத்துவர் ஜே ஐஸ்வர்யா மற்றும் மருத்துவர் சி சூர்யா ஆகியோரது திருமண வரவேற்பு நிகழ்ச்சி நேற்றைய தினம் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்றது.
இந்த
இந்த திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் கலந்து கொண்டு மணமக்களுக்கு பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் இந்த திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வருகை புரிந்தார்.
இதனைத்
துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் வருகை புரிந்து விட்டதால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள மாட்டார் என்று எதிர்பார்க்கப்பட்டது.
துணை முதலமைச்சர் ஆனால்
ஆனால் யாரும் எதிர்பார்க்காத வகையில் திடீரென மின்னல் வேகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது கார் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் வந்து நின்றது.
பின்னர்
பின்னர் கலைஞர் அரங்கில் நடைபெற்ற இந்த திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டார்.
அப்போது
அப்போது புதுமண தம்பதிகளுக்கு மரக்கன்று பசுமை கொடிகளை வழங்கி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்தினார்.
அப்போது
அப்போது சட்டென புதுமண தம்பதிகள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காலில் விழுந்து ஆசி பெற்றுக் கொண்டனர்.
பின்னர்
பின்னர் புதுமண தம்பதிகள் மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்களோடு சேர்ந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் புகைப்படம் எடுத்துக் கொண்டார்.
அடுத்தடுத்து
அடுத்தடுத்து துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்களும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தியதால் மணமக்கள் வீட்டார் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர்.
பொதுவாகவே
பொதுவாகவே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தன்னை மதித்தளிக்கும் சுப நிகழ்ச்சிகளுக்கு முடிந்தவரை நேரில் சென்று அந்த விழாவை சிறப்பித்து வருவது வழக்கம்.
குறிப்பாக
குறிப்பாக கட்சி பாகுபாடின்றி மாற்றுக் கட்சியினர் எதிர்கட்சியினரின் சுப நிகழ்ச்சிகளிலும் கூட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொள்வார். அந்த வகையில் நேற்றைய தினம் தன்னுடைய மகனும் துணை முதலமைச்சருமான udhayanidhi அவர்கள் கலந்து கொண்டு விட்டார் என்று இருந்து விடாமல் கட்சியினரின் இல்ல திருமண நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தது தொண்டர்களுக்கு நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
அந்த வகையில் கட்சியினரின் எவ்வளவு பெரிய
பெரிய உயரிய இடத்தில் உயரிய பதவிகளில் இருந்தாலும் எப்பொழுதும் கர்வமும் செருக்கும் துளியும் இல்லாமல் அனைவருக்கும் மரியாதை கொடுத்து செயல்பட்டு வரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
அனைவருக்கும்.